Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம எவ்வளோ நேரம் ஆனாலும் சாஃப்டாகவே இருக்கிற கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்படி நம்ம கேசரி பண்ணுறதுக்கு 4 டீஸ்பூன் நெய்யும் அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத ஏதாவது ஒரு எண்ணெயும் தேவைப்படும். அதுலேருந்து 2 டீஸ்பூன் நெய்யும் 1/4 கப் அளவுக்கு எண்ணெயை மட்டும் கடாயில் சேர்த்துக்கலாம். மிச்சத்தை தனியாக எடுத்து வச்சுருங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் முந்திரியையும் திராட்சையும் தனித்தனியாக போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வாசனை இல்லாத எண்ணெயை தான் எடுத்துக்கணும். அப்போ தான் கேசரி நல்லாயிருக்கும். அதனால் வாசனை இல்லாத ரீஃபைண்ட் ஆயிலை எடுத்துக்கோங்க. இப்போ முந்திரியும் திராட்சையும் பொரித்த அதே நெய்யிலேயே 1 கப் அளவுக்கு ரவை எடுத்து நல்லா வறுத்து விடுங்க. ரவை ஆல்ரெடி நீங்கள் வறுத்து வச்சுருந்தாலும் பரவாயில்ல, இந்த நெய்யோடு சேர்த்து வறுத்து விடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ 1 கப்பு ரவைக்கு 2 கப்பு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு ரவை கூட சேர்க்குறேன். கொதிக்க வச்சு சேருங்க, அப்போ இன்னும் நல்லா சாஃப்டாக ரவை மாறிடும். கொஞ்ச நேரத்தில் ரவை நல்லா வெந்து இந்த மாதிரி வர்ற டைமில் 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. நமக்கு இப்போ பார்க்குறதுக்கு கொஞ்சம் கட்டியாக தெரியும், ஆனால் சர்க்கரை சேர்த்ததும் சர்க்கரை இலகி இந்த மாதிரி ஆகிடும். இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை தண்ணியில் கலந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஆல்மோஸ்ட் கேசரி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் சேர்த்து கிளறி விட்டுட்டு முந்திரி திராட்சை வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடைசியில் நம்ம 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் இன்னும் 1/4 கப் எண்ணெயும் இருக்குது இல்லையா, அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்படி கடைசியில் திரும்பவும் எண்ணெயும் நெய்யும் சேர்க்குறனால எவ்வளோ நேரம் ஆனாலும் கேசரி நமக்கு சாஃப்டாக கட்டி ஆகாமல் இருக்கும். அதனால் கண்டிப்பாக எண்ணெய் ஸ்கிப் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள், கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி எப்போவுமே சாஃப்டாக இருக்கிற கேசரி நமக்கு கிடச்சிருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.